Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அது பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆய்வுக்கூட உதவியாளர், கணினி வல்லுநர், ஓவிய புனரமைப்பாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்த்துடலாம். இது இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்து சமய அறநிலையத்துறை அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் நேச்சர் பார்த்திங்க அப்படின்னா பக்தி நூல்கள் பதிப்பிக்கும் பணிகளுக்கும், மூலிகை சுவரோவியங்கள், ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கும் பணிகளுக்கும் இந்து சமயத்தை சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இது வந்து இந்த வேலையை வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு வேலையாக இருக்குது. பக்தி நூல்கள் பதிப்பிக்கிறது, அதே மாதிரி பழங்கால சுவரோவியங்கள், ஓலைச்சுவடிகள் இதெல்லாம் பாதுகாக்கிற வேலை. ஸோ உண்மையிலே வந்து இது இந்த துறையில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. ஓகே, இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து துணை ஆசிரியர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இவங்களுக்கான மாத தொகுப்பூதியம் நாற்பத்தைந்தாயிரம். இவங்களுக்கான கல்வி தகுதி எம்ஏ தமிழ் பண்ணியிருக்கணும், இதழியல் தொல்லியல் தேர்ச்சி, பதிப்பு அனுபவம் பெற்றிருக்க வேண்டும், வயது ஐம்பதற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ வந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிப்பு அனுபவம் அதாவது பிரிண்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ஏ தமிழ் படிச்சிருந்தவங்க இதழியல் தொல்லியல் இதில் வந்து தேர்ச்சி பெற்றவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து சுவடியியல் வல்லுநர், இவர் வந்து ஓலைச்சுவடி ஆய்வு பிரிவு. ஸோ தொகுப்பூதியம் நாற்பதாயிரம், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் ஓலைச்சுவடி பட்டய சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டும். சுவடி நூலகப் பணிகளில் பணியில் முன் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ தமிழில் வந்து நீங்கள் முனைவர் பட்டம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டய சான்றிதழ், ஓலைச்சுவடி பற்றின பட்டய சான்றிதழ் பெற்றிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான தகுதி. அடுத்த பதவி கணினி வல்லுநர், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, தொகுப்பூதியம் முப்பதாயிரம். ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு, ஓராண்டு சுவடியியல் பட்டய படிப்பு முடித்திருக்க வேண்டும் மற்றும் D T P and InDesign Photoshop தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இவங்க வந்து கல்வி தகுதி மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரில் வந்து இவங்களுக்கு டிடிபி, ஃபோட்டோஷாப்பு இதெல்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி தொழில்நுட்ப வல்லுநர், மின் படியாக்க பணியாளர், மின் படியாக்கம், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, தொகுப்பூதியம் மாதம் இருபத்தைந்தாயிரம். இவங்க வந்து கணினி பாடப்பிரிவில் இளம் அறிவியல் பட்டம், ஊடகம், காட்சி தொடர்பியல் ஓராண்டு சுவடியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். மின் படியாக்கத்தில் முன் ப முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ அடுத்த பதவி தொல்லியல் தொன்மை ஓவியங்கள் குறித்த ஆய்வு அலுவலர், மாத தொகுப்பூதியம் நாற்பதாயிரம்.
ஸோ இவங்களுக்கான தகுதி வந்து தொல்லியல், மரபு ஓவியங்கள், புனரமைப்பு, ஓவிய பாதுகாப்பு விதிமுறைகளை தெரிந்த முனைவர் பட்டம் பெற்ற தொல்லியல் துறை பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அல்லது அயற்பணியியல் அழைத்தல். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த பதவி மரபு ஓவிய புனரமைப்பாளர். மாத தொகுப்பூதியம் முப்பத்தைந்தாயிரம், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இந்த பதவிக்கு முதுகலை நுண்கலை பட்டப்படிப்புடன் காட்சியக படிப்பு, புனரமைப்பு மற்றும் ஓவியங்கள் மற்றும் என்ஆர்எல்சி, அதாவது National Research Laboratory Conservation of Cultural Property Lucknow பயிற்சி சான்றிதழ் பெற்றிருத்தல். ஸோ ஓகே, இதுதான் உங்களுக்கான முக்கியமான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது போக வந்து ஓவிய பணியில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஓராண்டு பணி அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி ஆய்வுக்கூட உதவியாளர். மாத தொகுப்பூதியம் இருபதாயிரம். இவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும். அறிவியல் பாடத்தில் அறுபது சதவீத மதிப்பெண்கள் எடுத்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு ஈஸியான தகுதி தான், வேறு எந்த விதமான இதுவும் கேட்கல. ஸோ ப்ளஸ் டூவில் அறுபது சதவீதம் சயின்ஸ் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்த பதவி ஆய்வுக்கூடத்தில் வேதியியல் கருவிகளை சுத்தம் செய்யும் உதவியாளர். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத தொகுப்பூதியம் பதினைந்தாயிரம். மரபு முறைப்படி ஆய்வகப் பொருட்களை சுத்தம் செய்யும் அனுபவம் மிக்க மேல்நிலைத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும். குறிப்பிட்ட தேதிக்குள் வரப்பெறாத விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ லாஸ்ட் டேட்டு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை நம்ம சென்ட் பண்ணணும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி போஸ்ட் பாக்ஸ் நம்பர் முப்பத்தி மூணு ஜீரோ நாலு, the post master, Nungambakkam M D O, Habibullah road, T Nagar north post office upstairs, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலு. ஸோ இந்த முகவரி தான் நம்ம இந்த கடைசி தேதிக்கு முன்னாடி அனுப்பணும். அலுவலக தொடர்புக்கு சா முருகன், கண்காணிப்பாளர், ஆணையாளர் அலுவலகம், டபிள்யூ பிரிவு, கைபேசி எண். ஸோ இந்த முகவரி நம்ம ஏதாவது ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட அலுவலக முக முகவரிக்கு நம்ம தொடர்பு கொண்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொபைல் நம்பர் கூட கொடுத்துருக்காங்க, எண்பத்தாறு எழுபத்தெட்டு தொள்ளாயிரம் நானூற்றி எண்பது. ஸோ இந்த முகவரி இந்த மொபைல் நம்பர்லேயும் நம்ம விளக்கங்கள் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஸோ இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இந்த சூப்பரான வேலைவாய்ப்புக்கு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் அந்த கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.